ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அக்டோபர் மாதம் 22ஆம் நாள் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்களின் விழாவை இன்றைக்கு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். 27 ஆண்டுகள் திரு அவையின் உன்னத தலைவராக இருந்து அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் நம்மை வழிநடத்திய இந்த திருத்தந்தையை நாம் மறக்கவே முடியாது. முதன் முதலாக 1986ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி சென்னையிலே நான் அவரை பார்க்கின்ற பேறு எனக்கு கிடைத்தது. அவரை பார்த்ததோடு மட்டுமல்ல, அவர் பல ஆயர்களோடு குருக்களோடு நிறைவேற்றிய திருப்பலியிலும் நான் பங்கு பெற்றேன். ஒரு குருவாக கூட நான் அப்போது இல்லை. பிறகு சில ஆண்டுகள் கழித்து 1992லிருந்து 94 வரை ரோமையிலே முனைவர் பட்டத்திற்காக நான் படிக்கச் சென்றபோது பல முறை இந்த திருத்தந்தையை கண்டு வியந்திருக்கிறேன். அவருடைய அன்பை, அவருடைய நம்பிக்கையை உணர எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. மிக முக்கியமாக 1993ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 6ஆம் நாள் அவருடைய சிற்றாலயத்தில் அவரோடு இணைந்து திருப்பலி நிறைவேற்றி அதன் பிறகு அவரோடு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. நான் மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். இந்த திருத்தந்தை எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தார் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 1920ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் நாள் பிறந்தார். 1978 அக்டோபர் மாதம் 16ஆம் நாள் அவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய தாய் அவர் பிறந்து 9 ஆண்டுகளில் அவரை இந்த உலகை விட்டு பிரிந்தார். அடுத்து அவருடைய அண்ணனும் ஒரு சில ஆண்டுகளில் மரித்தார். அவருக்கு 21 வயது ஆனபோது தந்தையையும் அவர் இழந்தார். அவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட போது அவருடைய பெற்றோர்கள் அதை பார்க்க கூட இல்லை. அவர் உண்மையாகவே ஒரு உழைப்பாளி குடும்பத்தில் பிறந்து நம்பிக்கையில் வளர்ந்து குருவாகி பின்னாளில் கிராக்கோ மாநகரத்தின் துணை ஆயராகி பிறகு அதன் பேராயராகி பின்னாளில் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆழ்ந்த ஞானம், நிலையான பக்தி, கடின உழைப்பு, ஏழைகள் மீது இரக்கம், நீதியின் பால் தாகம், இவையெல்லாம் கொண்ட நம்முடைய இந்த திருத்தந்தையை நாம் எப்படி மறந்துவிட முடியும்? அவரிடமிருந்து பிரியமானவர்களே, நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் திரு அவைக்கு தந்த போதனைகள் கணக்கில் அடங்கா. 14 என்சிக்ளிக்கல் என்று சொல்வார்களே, அவற்றை எழுதினார். 15 அப்பஸ்டாலிக் எக்ஸார்டேஷன்ஸ் அவற்றை எழுதினார். 45 அப்பஸ்டாலிக் லெட்டர்ஸ், 5 நூல்கள், இவையெல்லாம் இவரால் சாத்தியமானது. எத்தனையோ பேர், குறிப்பாக புனிதர்கள், இவரால் திரு அவைக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்கள். இவருடைய காலத்தில் 482 புனிதர்களை திரு அவை பெற்றது. 231 கர்தினால்களை நாம் பெற்றுக்கொண்டோம். மக்களின் திருத்தந்தையாக எல்லாரையும் சந்திப்பதில் மனமுவந்து ஈடுபட்டவர் இந்த திருத்தந்தை. ரோமை மாநகரத்தில் அவர் சந்திக்காத பங்கு தளங்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு எல்லாரையும் இவர் சந்தித்தார். 1,76,00,000 மக்கள் அவருடைய புதன்கிழமை சந்திப்புகளிலே பங்கு பெற்றார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். அந்த அளவுக்கு சமூகத்தின் பலதரப்பட்ட மக்களை தன்னுடைய உள்ளத்தில் ஈர்த்து கொண்டவர் இந்த திருத்தந்தை என்று சொன்னால் மிகையாகாது. பிரியமானவர்களே, இந்த திருத்தந்தை இறந்தபோது ஏராளமான பேர், பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த இறுதிச் சடங்கிலே பங்கு கொண்டு 2005ஆம் ஆண்டிலே தங்களுடைய அன்பை இவருக்கு வெளிப்படுத்தினார்கள். உடனடியாக அவர் புனிதராக அறிவிக்கப்பட வேண்டும் என்று எல்லாரும் ஆசைப்பட்டார்கள். நம்முடைய திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் இவருக்கு முத்தி பேறு பெற்ற பட்டத்தை வழங்கினார்கள். இப்போதைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2014ஆம் ஆண்டில் இவரை புனிதர் நிலைக்கு உயர்த்தினார்கள். இன்றைக்கும் கூட ரோமையிலே அவருடைய கல்லறையிலே ஜெபித்து எத்தனையோ அற்புதங்களை அனுபவிக்கின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஒரு ஏழை, ஒரு தொழிலாளி, ஒரு துன்பப்பட்ட ஒரு மனிதர், ஆனால் நம்பிக்கை குன்றாதவர், ஒரு கடின உழைப்பாளி, ஏழைகள் மீது இரக்கம் கொண்டவர், நீதியின்பால் தாகம் கொண்டவர், ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பதில் தளராதவர். இப்படி ஒரு நல்ல திருத்தந்தை நம் எல்லாருக்கும் மிகச்சிறந்த பாடமாக இருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவருடைய முக்கியமான போதனைகள் பலவற்றை நாம் இன்றைக்கு மறந்துவிடக்கூடாது. இந்த போதனைகளை அவரே வாழ்ந்தார் என்று சொல்ல வேண்டும். முக்கியமாக ஒற்றுமைக்காக, சமாதானத்திற்காக, உலக அமைதிக்காக அவர் பெரிதும் பாடுபட்டார். நண்பர் இல்லாதோருக்கு நீ நண்பராக இரு, குடும்பம் இல்லாதோருக்கு குடும்பமாக இரு, சமூகம் இல்லாதவருக்கு நீதான் சமூகமாக மாற வேண்டும் என்று அவர் சொன்னார். நீ உண்மையாகவே மன்னிப்பை விரும்பினால், அமைதியை விரும்பினால் ஏழைகளை தேடிச் செல் என்று அவர் போதித்தார். அதையே அவர் வாழ்ந்தும் காட்டினார். நம்முடைய திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்கள் துன்பத்தை பற்றி அற்புதமான போதனைகளை நமக்கு தந்து சென்றிருக்கிறார். ஏன் அவற்றை வாழ்ந்தே இருக்கிறார். நாம் எல்லாருமே நம்முடைய துன்பங்களினால் கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கு பெற வேண்டும். இவ்வாறு கிறிஸ்துவை போல மற்றவர்களுக்கு விடுதலை தர வேண்டும், மீட்பு தர வேண்டும் என்று போதித்தார். அவருடைய முதுமையிலே, கடைசி நாட்களிலே இப்படித்தான் அவர் மௌனமாக கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கு பெற்று நம் எல்லாருக்கும் மாதிரி கொடுத்துள்ளார். அவ்வாறே நம்முடைய வாழ்வு இறைவனுடைய உன்னதமான கொடை என்பதை அவர் மீண்டும் மீண்டும் போதித்தார். எல்லா உயிர்களும் மதிக்கப்பட வேண்டும். குறிப்பாக முதியோர், மாற்றுத்திறனாளிகள், மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டவர்கள் எல்லாருமே கடவுளின் முன்னிலையில் மிக விலை மதிப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நம்முடைய திருத்தந்தை போதித்தார். தான் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்ததோடு மக்கள் இறைவனை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இறைவன் எவ்வளவோ அவர்களிடமிருந்து எதிர்பார்ப்பார். எல்லா சூழ்நிலைகளிலும் மனம் தளராமல் நம்ப வேண்டும் என்றும் திருத்தந்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார். எல்லாவற்றுக்கும் நடுநாயகமாக இருக்க வேண்டியது நம் ஆண்டவர் கிறிஸ்து தான் என்பதை நம்முடைய திருத்தந்தை மீண்டும் மீண்டும் நமக்கு எடுத்து சொன்னார். பிரியமானவர்களே, நம்முடைய திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் வாழ்ந்த, நம்பிய உண்மையான மதிப்பீடுகளை, விழுமியங்களை நாம் எல்லாரும் பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்முடைய நம்பிக்கை பயணத்தில் முன்னேற வேண்டும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எண்ணிக்கையில்லா சாட்சிகள் திரண்டு வரும் மேகம் போல் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்கள். அதில் முக்கியமானவர் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால். அமைதிக்காக, உண்மைக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக கஷ்டப்பட்டு கடைசி வரை செலவழித்த இந்த புனிதர் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. அவருடைய பாதையில் தொடர்ந்து முன்னேறுவோமாக. ஆமேன்.